தரமாக நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். எப்பொழுதுமே ஆண்களோட காதல் தான் சிறந்தது. அது எப்படி தெரியுமா? ஏன்னா பிறக்கும்போதே ஒரு ஆம்பளை பையனுங்கிறவன் காதலோட தான் பிறக்கிறான். அவனோட முதல் காதல் அவனை பெத்தவ. ஸோ அவன் அப்பையிலேருந்து அவனுக்கு தேவைகள் என்ன, எந்த விஷயமா இருந்தாலும் அவனுக்கு பிடிச்ச விஷயம், இதெல்லாம் நிறைவேற்றி தர்றது அம்மா. ஸோ அங்கவே ஒரு பெண்மையோட காதலை அவன் உணர ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் போக போக அவளுக்குரியவனை அவ தேடிக்கிறான். அதுக்கப்புறம் அவள்கிட்டையும் எதிர்பார்க்குறான். பல தருணங்கள்ல அது கிடைக்குது, சில தருணங்கள்ல கிடைக்காம போகுது. ஸோ எல்லா அன்பும் அம்மாவோட ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா நம்ம மேலேயே இருக்கும். ஸோ நமக்கு தேவையானதெல்லாம் அவங்களால பூர்த்தி பண்ண முடியும். பட் நமக்கானவன் ஒருத்தர் வரும்போது அவள் சில விஷயங்கள் விட்டு தந்தும் போகிறா, சில விஷயங்கள் விட்டு தராமலும் போகிறா. ஆனால் இந்த ஆண்களோட மனசு எப்படின்னா, ஸோ எப்பொழுதும் அம்மா நம்மளை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி அவள்கிட்டயும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறது. ஸோ அவள் பல தருணங்களில் தர முடியுது, சில தருணங்களில் தர முடியல.